சென்னையில் தேசிய விடுமுறை நாளில் தொழிலாளர்களை பணியமர்த்திய நானூற்றி ஐந்து நிறுவனங்கள் மீது தொழிலாளர் நலத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதுகுறித்து தொழிலாளர் நலத்துறை இணை கமிஷனர் விமலநாதன் பேசுகையில், தேசிய விடுமுறையான குடியரசு தினத்தன்று கடைகள், நிறுவனங்கள் மற்றும் மோட்டார் போக்குவரத்து நிறுவனங்களில் தங்கள் சம்மதத்துடன் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு இரட்டிப்பு சம்பளம் அல்லது மாற்று விடுப்பு அளிக்க வேண்டும். அந்த வகையில் சென்னையில் தொழிலாளர்களுக்கு இந்த சலுகை கிடைக்கிறதா என்பதை உறுதி செய்ய தொழிலாளர் நலத்துறை கமிஷனர் அதுல் ஆனந்த் உத்தரவின்படி தொழிலாளர் நலத்துறை சென்னை கூடுதல் தொழிலாளர் கமிஷனர் உமாதேவி சிறப்பாய்வு செய்ய அறிவுறுத்தினார். இதையடுத்து சென்னை தொழிலாளர் நலத்துறை உதவி கமிஷனர்கள், துணை ஆய்வாளர்கள், தொழிலாளர் உதவி ஆய்வாளர்கள் அடங்கிய குழுவினர் தேசிய பண்டிகை விடுமுறை சட்டம், மோட்டார் போக்குவரத்து தொழிலாளர் சட்டங்களின் கீழ் ஐநூற்று இருபது நிறுவனங்களில் சிறப்பாய்வு மேற்கொண்டனர். இதில் முரண்பாடுகள் கண்டறியப்பட்ட நானூற்று ஐந்து நிறுவனங்களின் உரிமையாளர்களுக்கு அறிவிப்பு வழங்கி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.